நம்ம எல்லாருமே Air India flight crash பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஒரு விமானம் கண்ட்ரோலை இழக்கிறப்போ எங்கேயோ ஸ்பெசிஃபிக்காக டார்கெட் பண்ண ஒரு பாயிண்ட்டை நோக்கி போகிறதுங்கிறது ரொம்ப ரேரான விஷயங்க. ஏன் ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஒரு பைலட் மக்கள் அதிகமாக நடமாட்டம் இல்லாத இடத்தை நோக்கி தரை இறங்க முயற்சி செஞ்சிருக்க கூடாது? இதை விட விமான நிலையத்தை சுற்றி இருக்கிற பகுதியில் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு இல்லை உயரமான கட்டிடங்கள் கட்டுறதுக்கு கடுமையான விதிமுறைகள் இருந்தும் இதுக்கு எப்படி பெர்மிஷன் வாங்கியிருப்பாங்க? இந்த கட்டிடங்கள் விமானத்தோட ரேடர் சிக்னல்ஸை பாதிக்கலாம், இல்லைனா ரேடியேஷன்ஸோட அளவுல மாற்றங்களை ஏற்படுத்தலாம். அப்படி விமான நிலையத்துக்கு அருகில் இருக்கிற சில கங்க்ரீட் கட்டடத்துல ஒரு குறிப்பிட்ட ரேடியேஷன் சோனை உருவாக்கி விமானத்தோட கண்ட்ரோலை இழக்க கூட செஞ்சிருந்திருக்க முடியும். இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணமா ஹை எனர்ஜி பார்ட்டிகல்ஸ் அக்சலரேட்டர்ஸ் இல்லைனா ஹை பவர் லேசர்ஸை வச்சு தற்காலிகமாக ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அதிக சக்தி வாய்ந்த ரேடியேஷன்ஸை உருவாக்க முடியுங்க. இப்படி சக்தி வாய்ந்த ரேடியேஷன்ஸை உருவாக்குற டெக்னாலஜி இப்போ நம்ம கிட்ட இருக்கு. இப்போ இது கூடவே கிராவிட்டி மேனிப்புலேஷன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு விமானத்தை டார்கெட் பண்ண லொகேஷனுக்கு கொண்டு வர முடியும். இது இங்க பக்கத்துல நடந்திருக்க வாய்ப்புகள் இல்லை, இதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜின்னு யோசிச்சீங்கன்னா 12 கிலோமீட்டர் தள்ளி இது போன்ற ரீசர்ச் அதிகமாக நவரங்புராவில் இருக்கிற பிசிக்கல் ரீசர்ச் லேபரேட்டரியில நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு. இந்த ஆக்சிடென்ட் நடந்த லொகேஷன் மெக்கானிக்கு சற்றே தெற்கு திசையில தான் நவரங்புராவும் இருக்கு. விமானமும் தெற்கு திசை நோக்கி பறந்து போறப்ப தான் மெக்கானில இருக்கிற ஆய்வகத்துல மோதியும் இருக்கு. ஸோ இது மாதிரியான அட்வான்ஸ் டெக்னாலஜி இப்போ நடைமுறையில் இருக்கும் போது இதை தப்பாக பயன்படுத்திக்க கூட வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சிலர் பைலட் ஃபிளாப்ஸை மேலே உயர்த்துறதுக்கு பதிலாக லேண்டிங் கியரை உயர்த்திட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் வைக்கிறாங்க. ஆனால் 787 போன்ற நவீன விமானங்களில் ஃபிளாப்ஸ் அமைப்பில் புறப்பட விடாத வார்னிங் சிஸ்டம்ஸ் இருந்திருக்கலாம். இது பைலட் ஒன்று வேணும்னே செஞ்சிருக்கலாம், இல்லைனா ஒரு பெரிய சிஸ்டம் ப்ராப்ளம் இருந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு டவுட்டை தான் நமக்கு கொடுக்குது. நோ த்ரஸ்ட் மேடே கால் அழைப்பு இன்ஜின்ல ஒரு பெரிய கோளாறு இருக்குன்னு காட்டினா கூட ஒரே நேரத்தில் ரெண்டு இன்ஜினும் கோளாறாக வாய்ப்பே கிடையாதுங்க. இந்த விபத்துக்கு முன்னாடி பயணிகள் விமானத்தோட ஏசி மற்றும் கேபிள் மின்னமைப்புகள்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸ் பத்தி புகார் அளிச்சிருந்தா கூட இதை பத்தி ஏன் அவங்க கன்சிடர் பண்ணல? ஒரு விமானத்தோட மெயின் பவர் சோர்ஸ் அப்படிங்கிறது இன்ஜின் ஜென்ரேட்டர்ஸும் ஆக்சிலரி பவர் பாயிண்ட்ஸும் தாங்க. இது ஃபெயில் ஆகிறப்போ விமானம் பறக்கிறப்போ கிடைக்கிற வேகத்தை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கிற ஒரு காற்றாலை மாதிரி அவசரத்தில் உதவுற மாதிரி ஒரு கருவி இருக்கு. அதை ஏர் டர்பைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிலைநிறுத்தப்படுறதை வச்சு முக்கியமான பவர் சோர்சஸ் ஒர்க் ஆகலைன்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அப்போ ஏற்கனவே ஏன் ஏசி மற்றும் கேபின் அமைப்புகளில் இருந்த பிரச்சனையை சரிபார்க்க சொல்லி சொல்லியும் அதை கன்சிடர் பண்ணி இருக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு வருது.
People, they are using these magazines. AC is not working at all. At all. And as usual, here TV screens are also not working.
If I talk about this light, it is also not working. If I press this cabin crew button, it's not working either. Nothing is working, nothing.